ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூழ்நிலை கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில், அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க ஆறாவது பாடம் சூழ்நிலையியல் கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம், ஸோ வீடியோ லென்த்தாக தான் போகும். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கற்றல் நோக்கங்கள். இந்த கற்றல் நோக்கங்களை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அதுக்கப்புறம் சூழ்நிலையியல் அப்படின்னா என்ன, அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சூழ்நிலையியல் வரையறை. ஸோ இது வந்து சூழ்நிலை வரையறையை படிச்சிக்கங்க, யார் யார் எப்படி எப்படி இதை வரையறுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து டூ மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ அதனால் இதை படிச்சிக்கங்க. நெக்ஸ்ட்டு சூழ்நிலையியல் படிகள். ஸோ சூழ்நிலையியல் படிகளில் வந்து என்னென்ன படிகள் இருக்குது? தனி உயிரி, உயிரின தொகுப்பு, குழுமம், சூழ்நிலை மண்டலம், நிலப்பரப்பு, உயிர்மம், உயிர்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிநிலைகள் இருக்குது. இந்த படிநிலைகள் ஃபுல்லாமே நம்ம இதை பார்ப்போம். அது வந்து சூழ்நிலையின் வகைகள். சூழ்நிலை வகை சுய சூழ்நிலை, கூட்டு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. சுய சூழ்நிலை என்றால் என்ன, கூட்டு சூழ்நிலை என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுங்க. புவி வாழ்விடம் மற்றும் புவி செயலிடம். ஸோ புவி வாழ்விடம்னா என்ன, புவி செயலிடம் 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 அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து த்ரீ மார்க் கொஸ்டின் நினைக்கிறேன். ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ஸு. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு இங்கே ஒரு வேறுபடுத்துக்கு இந்த அட்டவணை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணையுமே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. உய் வாழ்விடம், செயல் வாழ்விடம் அப்படிக்கு ரெண்டுக்கும் இருக்கிற இது. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பயன்பாட்டு சூழ்நிலையில் அல்லது சூழல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட், அதனால தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் சம சமானங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேரா எழுதணும். ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க. சூழ்நிலை சமானங்கள் என்றால் என்ன அப்படின்றத எடுத்துங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே நமக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்து புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் காரணிகள். இது என்னென்ன காரணிகள் பார்த்தீங்கன்னா காலநிலை காரணிகள், மண் காரணிகள், நிலப்பரப்பிய காரணிகள், உயிரி காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு காரணிகள் இருக்குது. ஸோ இந்த நாளை பற்றி தான் இந்த ஃபுல்லாமே படிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து காலநிலை காரணிகள் அப்படின்னா என் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒளி இருக்குது, வெப்பநிலை இருக்குது. ஸோ ஒளி, வெப்பநிலை, காற்று, தீ, இது நாலு தான் வந்து நீர் இருக்குது, ஓகேவா? அஞ்சு ஐபூதங்கள் சொல்லுவாங்களே, அதுதான் கால காலநிலை காரணிகளாக வந்து அஞ்சு ஐபூதங்கள் இருக்குது. ஸோ நீர், ஒளி, காற்று, அந்த மாதிரி ஐபூதங்கள் இருக்குல்ல, அந்த ஐபூதங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஐபூதங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. சூழ்நிலையை கா பாதிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான கொஸ்டின்கள் கேட்கலாம். காலநிலை காரணிகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். இல்லை இதுலேயே வந்து ஒளி, அதை ஒளி காலநிலையை விவரி அப்படின்னு கேட்கலாம். வெப்பத்தை பற்றி கேட்கலாம், தீயை பற்றி கேட்கலாம். ஸோ இதை பற்றி எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று இல்லை, இந்த காற்றுல வந்து இங்கே அம்மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு ரொம்ப முக்கியம். காற்றின் வேகத்தை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி அம்மீட்டர் ஆகும். இது வந்து ஒன் மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க, காற்றை எந்த இதால் அளவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மீட்டர். ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடியும் நிறையா இருக்குது. வெப்ப வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள், இந்த வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள் இது வந்து ஒரு important three mark question. Page number பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சில் இருக்குது. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஸ்டின். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி என்னென்ன வேகத்தில் இதுவாகும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் சொல்லாமே வந்துட்டேன். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இங்கே ஒளி இருக்கா, ஒளியின் அலைநீளம் என்ன, அது எந்தெந்த கலரில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த பேரால் கொடுத்துருப்பாங்க. இது படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. ஒளியினால் தாவரங்களுக்கு ஏற்படும் விளைவுகள், ஸோ இதுவுமே கேட்பாங்க. ஒளி நாட்ட தாவரங்கள், நிழல் நாட்ட தாவரங்கள், இதுக்கு வந்து டூ மார்க் கொஸ்டின். ஒளி நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன, நிழல் நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. இது பார்த்துக்குங்க. அடுத்து வந்து வெப்பநிலை, வெப்பநிலை வந்து குறைந்தபட்ச வெப்பநிலை, உய உகந்த வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை, இது மூணு இருக்குது. ஸோ அது மூணுமே கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அடுக்கமைவு அப்படின்ற விஷயம் இருக்குது. வெப்ப அடுக்கமைவில் எபிலியான் எபிலியான் மெட்டாலியான், ஹர்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடுக்கு இருக்குது. ஸோ இந்த மூணு அடுக்கும் பற்றி தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க, இல்லை டூ மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு. ஸோ அதை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின். அதுக்கப்புறம் வந்து யூனி யூரிலைசன்ஸ், இந்த ரெண்டு இருக்குது பாருங்கள். இதுவும் இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸில் கேட்பாங்க. இந்த கொஷின்ஸ் இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நிறையா கொஸ்டின் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த இயற்கை சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும். அடுத்து வந்து நச்சு சகிப்புத்தன்மைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நெல்லி நெல்லி ஆகாய தாமரை போன்ற தாவரங்கள் கட்டா காட்டா கட்டாயத்தை தங்களது புறத்தோலோடு இணைத்து அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து தாவரங்களால் சீரமை சீரமைக்கப்படுதல். தாவரங்களால் சீரமைக்கப்படுதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து காற்றினால் ஏற்படும் விளைவு. இந்த காற்றினால் ஏற்படும் விளைவு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து தீ, தீயில வந்து தரை தீ இருக்குது, பரப்பு தீ இருக்குது, கீரிட தீ அப்படின்னு சொல்லிட்டு மூணு தீ இருக்குது. இந்த மூணு தீயை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து தீயின் விளைவுகளும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. இங்கே தீயின் விளைவுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எரிமண் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள் இந்த பேரா எரிமண் விரும்பி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு முப்பத்தி ஏழில் இருக்குது, நூற்றி முப்பத்தி ஏழில் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் காரணிகள். ஓகேவா, மண் காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மண் காரணிகளை மண், ஓகேவா, மண் காரணிகளை மண் தான் ஃபஸ்ட்டு.
அடுத்து வந்து மலை மண், அந்த மண், இந்த மண், நிறையா மண்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் வகை, வீழ்படி மண், இடம்பெயர்ந்த மண். ஓகேவா, ரெண்டு வகையான மண்கள் இருக்குது. அதில் வந்து மண் ஈர ஈரப்பதம், மண்ணின் நீர், இதெல்லாம் கா பாதிக்கக்கூடிய காரணிகள். ஃபஸ்ட்டு வந்து மண்ணின் ஈரப்பதம் பாதிக்குது, மண்ணின் நீர் பாதிக்கிறது, மண் வி வினைகள் இதுவுமே பாதி பாதிக்கிறது, மண் ஊட்டச்சத்து, மண்ணின் வெப்பநிலை, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு தாவரத்தை பாதிக்கக்கூடிய காரணிகளாக இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா என்னென்ன மண் அடுக்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து மண் வ வளி மண்டலம், மண்வாய் உயிரினங்கள், மண்ணின் நெடுக்கு வெட்டு விவரம், இதெல்லாம் தேவையில்ல. ஸோ இந்த மண்வாய் உயிரங்கள் வரை உயிரினங்கள் வரைக்கும் கேட்பாங்க. ஸோ மண்ணை பாதிக்கக்கூடிய காரணிகள் மொத்தம் இந்த ஏழு தான். ஸோ இதை வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை தனித்தனியாக வந்து மண் விளைவுகள்னால் என்ன, மண்ணின் நீர்ப்பதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மண் ஊட்டச்சத்து பற்றி கேட்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மண்ணின் வகைகள் இருக்குது பாருங்கள். உவர் சதுப்பு நில தாவரங்கள், மண் பகுதியில் வாழும் தாவரங்கள், தாவரங்கள் என்னென்ன பகுதியில் வாழுது, பா பாறை வாழ் தாவரங்கள், பாறை இடை வாழ் தாவரங்கள், புவியா புவியடி வாழ் தாவரங்கள், பனி பகுதி வாழ் தாவரங்கள், அமில நில தாவரங்கள், சுண்ண மண் நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஹலோடான், சில்ட்ரான், ஹெக்ராட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மண்ணில் காணப்படும் மொத்த நீர், தாவரங்களுக்கு பயன்படும் நீர், தாவரங்களுக்கு பயன்படா நீர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன் மார்க்ஸில் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் டூ மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க, த்ரீ மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாருங்கள். அடுத்து வந்து கடல் மட்டத்திலிருந்து காணப்படும் உயரமே குத்துயரம் எனப்படுகிறது. குத்துயரம் என்றால் என்ன சொல்லிட்டு கேட்பாங்க, அது பாருங்கள். காற்றின் வேகம் அதிக குத்துயரத்தில் காற்றின் வேகம் அதிகமாக உள்ளது. வெப்பநிலை மற்றும் காற்றின் அழுத்தம் குறைந்து ஈரப்பதம் மற்றும் ஒளியின் தீவிரம் அதிகரித்து காணப்படுகிறது. காரணிகளால் வெவ்வேறு குத்துயரங்கள் தாவரங்கள் மாறுபட்டு தனித்தன்மை மண்டல தனித்துவமான மண்டலத்தை உருவாக்குகிறது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பனிக்கட்டி மற்றும் வெண்பனி அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த பேரா கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது வந்து ஒன் மார்க்ஸ் வரும். ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து மலை மலைகளின் தேக்கு திசை, அதெல்லாம் விட்டுடலாம். ஸோ டேரெக்டாக நம்ம கொஷினுக்கு வரலாம். நேர்மறை இடைச்செயல்கள், இதில் வந்து ஓங்குயிரி நிலை, ஹைட்ரஜன் நிலைப்பாடுகள், மற்ற உத உதாரணங்கள், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓங்குயிரி நிலை இருக்குது பாருங்கள். இது இது இதுதான் வந்து ஹெட்டிங்கு. இது வந்து ஓங்குயிரி நிலையை விவாதிக்க சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஃபைன் மா five mark, important five mark. அடுத்து உடல் உண்ணும் நிலை, இதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான்.
ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எதிர்மறை இடைச்செயல்கள், நேர்மறை பார்த்தோம். இப்போ எதிர்மறை இடைச்செயல்கள். ஸோ இதில் வந்து கொன்று உண்ணி வாழ்க்கை முறை. இந்த கொன்றுண்ணி வாழ்க்கை முறை வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதில் வந்து ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி வாழ்க்கை, முழு ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு, அதுக்கு போட்டியிடுதல்னா என்ன, போட்டியிடுதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதில் வந்து சிற்றினங்களுக்குள்ளேயே போட்டியிடுதல், ஒத்த சிற்றினங்களுக்கிடையே போட்டியிடுதல், வேறுபட்ட சிற்றினங்களுக்கே நிகழும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிற்றினங்களுக்கிடையே சிற்றினங்களுக்கிடையே இடை செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. பாவை செயல்கள், அப்புறம் வந்து கூட்டு பரிமாணம் அப்படி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூட்டு பரிமாணம் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலை தக அமைவுகள். சூழ்நிலை தக அமைவில் நீர்வாழ் தாவரங்கள். ஃபஸ்ட்டு நீர்வாழ் தாவரங்கள் என்னென்னலாம் இருக்குங்கன்னா, மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி வேரூன்றி நீர்வாழ் தாவரங்கள், நீர்நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மிதவை நீர் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு கேட்டு அதை மட்டும் ஒரு டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர் வேர் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேர் பற்றி படிங்க, தண்டு பற்றி படிங்க, இதை பற்றிலாம் கேட்பாங்க. வேர் எப்படி இருக்கும், தண்டு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கியூட்டிக்கல் இலை பற்றி கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக வறண்ட நில தாவரங்கள் கொடுத்துட்டாங்க. வறண்ட நில தாவரங்கள் இதுவுமே important question, five mark question தான். ஸோ இதுவுமே கேட்பாங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் கேட்கலாம், வறண்ட நிலத்தை வறண்ட நில தாவரங்கள் கேட்கலாம், வளநில தாவரங்கள் கேட்கலாம், உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள் கேட்கலாம், தொருத்து தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாவரங்கள் இருக்குது. இதில் எது வேணால் கேட்கலாம், எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இப்போ நீர்வாழ் தாவரங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வந்து வறண்ட நில தாவரங்கள். வறண்ட நில தாவரங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இது இருக்குல்ல, சதைப்பற்றுடைய வறண்ட நில தாவரம் ஹாலோ ஆலோ, இந்த ஆலோ இருக்குல்ல, இது வந்து வறண்ட நிலத்தில் தான் விளையும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளி, இதுவுமே வறண்ட நிலத்தில் தான் விளையும். ஸோ இதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து வறண்ட நில தாவரங்கள். ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே முக்கியம் தான். வ வந்து வளநில தாவரங்கள், வளநில தாவரங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். வேறு எதுனா பா பார்த்தோங்க அப்படின்னா காற்றின் மூலம் பரவுதல்.
அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், காற்றின் மூலம் பரவுதல். இது இங்கே இருக்க பாருங்கள், காற்றின் மூலம் பரவுதல். இது எங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்குது, காற்றின் மூலம் பரவுதல். இது வந்து மிக சிறிய விதைகள், தட்டையான அமைப்பு கொண்ட இறக்கைகள். ஓகே, மிக சிறிய விதைகள். ஸோ காற்றின் மூலயமா பறக்கணும்னா என்னென்னலாம் அதுக்கான தகுதிகள், அது என்னென்ன மாதிரிலாம் இருந்தால் ஈஸியாக காற்றின் மூலம் பறக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்கு பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. அடுத்து வந்து நீரின் மூலம் பரவுதல். நீரின் மூலம் பரவுதல் வந்து எப்படி எப்படிலாம் நீரின் மூலம் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து விலங்கின் மூலம் பரவுதல். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து வெடித்த வழிமுறை மூலம் சிதறி பரவுதல், வெடித்து அப்படியே பரவுறது. ஸோ அது எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டுடன் தான் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துங்க. விதை பரவலின் நன்மைகள். ஓகேவா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். விதை பரவலின் நன்மைகள் எங்கே இருக்குன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இதோட பாடமும் முடியுது. விதை பரவலின் நன்மைகள் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ பாட சுருக்கம் வந்துடுச்சு. பாடம் சுருக்கமில் பார்த்துக்குங்க, நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். ஸோ இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன கவர் பா பார்த்தோமோ அது எல்லாமே இந்த பாடம் சுருக்கத்தில் கவர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் மதிப்பீடு. இந்த புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், என்னென்ன கொஷினுக்கு ஆன்சர் தெரியும், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சு, கொஸ்டின் இருந்துச்சு, எதனா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இது படிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதனாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. டாடா, பை பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் வந்து இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயத்தையும் திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். நான் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் உங்களுக்கு கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் டைம்ஸில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இந்த ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒருத்தவங்க படி நிறைய உங்களால் நிறைய பேர் படிக்கிறதுக்கு முடியும் அப்படின்னா அந்த ஒரு ஷேரை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். வேறு என்ன கொரிஸ் இருந்தாலும் கே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு வேறு என்ன கொஷினில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோஸில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த நாலு லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டுவெல்த்து Bio botany அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ அதை எல்லாமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். Tata friends, tata bye bye friends. அடுத்த ஒரு நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். பாய் பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் மொத்தம் நமக்கு பத்து லெசன்ஸ் கொடுத்துருக்காங்க. பத்து லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸும் நம்ம சீரியஸாக போட போகிறோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடம் ஒன்று தாவரவியலில் பாலின இனப்பெருக்கம் மற்றும் பாலின பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் அதை மட்டும் பண்ணிவிடுங்க. டைரெக்டாக பேஜ் நம்பர் ஃபோர் வந்துடுங்க. ஃபோரில் வந்து இயல்பு இயல்பு தழைவழி இனப்பெருக்கத்தின் நன்மைகள். அப்படியே மேலே போனீங்க அப்படின்னா இயல்பு தழை தழைவழி இனப்பெருக்கத்தின் தீமைகள் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுக்கங்க, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஆனது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பக்கத்தில் பதியம் போடுதல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான இது. இது உங்களுக்கு பாருங்கள், பதியம் போடுதல் இது ஒரு இம்பார்ட்டன்ட். அதில் ரெண்டு இது இருக்கும், மணல் முட்டு பதியம் போடுதல், இன்னொன்று வந்து காற்று பதியம் போடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஸோ இது வந்து ப்ராக்டிக்கல்லுமே வரும். ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேஜ் நம்பர் டென்னில் டப்பிடம், page number ten page number டென்னில் டப்பிட டப்பிடத்தின் பணிகள். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். டப்பிடத்தின் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா five mark question, important question. So அதை படிச்சுக்கிங்க. டப்பிடத்தின் பணிகள் ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அதை கண்டிப்பாக படிச்சுக்கிங்க. அடுத்து வந்து நுண்வித்து மற்றும் மகரந்த சேர்க்கை துகள்கள், நுண்வித்து மற்றும் மகர மகரந்த சேர்க்கை துகள்கள் படிச்சுக்கோங்க. அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். நெக்ஸ்ட்டு வந்து பதிமூணாவது பக்கத்தில் சூலின் வகைகள். ஸோ பதிமூணாவது பக்கம் வந்துடுங்க, சூலின் வகைகள். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். சூலின் வகைகள் பதிமூணாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இதையுமே பார்த்துங்க, என்னென்ன சூழ் இருக்குன்னு பாருங்கள். நேர் சூழ், தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ் அப்படின்னு சொல்லிட்டு சூழின் வகைகள் இருக்குது. ஸோ இந்த சூழின் வகைகள் பார்த்துங்க, அடிக்கடி இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை. ஓகே, ஒரு ஒரு பெருவித்து சார் மகரந்த சேர்க்கை.
ஒரு பெருவித்துசார் மகரந்த சேர்க்கை கருப்பையின் வளர்ச்சி. ஓகேவா? கருப்பையின் வளர்ச்சி இது எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னா பதினாலாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ நான் பேஜ் நம்பருமே காட்டிடுறேன். பதினாலாவது பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த படம் வரையணும், கருப்பையின் அமைப்பு படம் வரையணும். இந்த கொஷின் எழுதும் போது கண்டிப்பாக அந்த படமும் வரைஞ்சி பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ மகரந்த சேர்க்கையில் தன் மகரந்த சேர்க்கை இருக்குது, அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது. மகரந்த சேர்க்கைனா என்னென்னு படிச்சுக்கோங்க. அது வந்து பதினாலாவது பக்கத்தில் இருக்குது. பதினஞ்சாவது பக்கத்தில் தன் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. தன் மகரந்த சேர்க்கைனா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பேஜ் நம்பர் பதினாறில் அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்றது இருக்குது. ஓகேவா? அயல் மகரந்த சேர்க்கை இருக்குது, அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க. மகரந்த சேர்க்கை ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் நைன்டீனில் வௌவால் மகரந்த சேர்க்கை. ஓகேவா? இது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வந்து காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கைக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு இந்த ம மக்கால் சோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்ற இந்த படம் வரையணும். காற்று மகரந்த சேர்க்கையில் மலர்களில் பின்வரும் பண்புகள் காணப்படுகின்றன. இதில் இல்லை மக்காசோளத்தின் மகரந்த சேர்க்கை அப்படின்றது அடிக்கடி வர கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எயிட்டீனில் இருக்குது. ஸோ நைன்டீனில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீனில் வௌவால் இது வரைக்கும் பாருங்கள், வௌவால் மகரந்த சேர்க்கை. இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க, த்ரீ மார்க் கொஷின். ஸோ நீங்கள் வௌவால் மகரந்த சேர்க்கையும் பார்த்துக்குங்க, அடிக்கடி கேட்குற த்ரீ மார்க் கொஷின் அது. அப்புறம் வந்து பூச்சி மகரந்த சேர்க்கையின் இருபதாவது பக்கத்தில் இருக்குது. பூச்சி மகரந்த சேர்க்கை அடையும் மலர்களின் முக்கிய பண்புகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு important question, five mark question. So அதையுமே பார்த்துக்குங்க. அதே பக்கத்தில் அதுக்கு அடுத்து இருபத்தி ஒன்றாவது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா தன் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அது கீழே தன் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க இருபத்தி ஒன்றாவது பக்கத்தில். இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் அயல் மகரந்த சேர்க்கையின் நன்மைகள், அயல் மகரந்த சேர்க்கையின் தீமைகள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம், மகரந்த சேர்க்கை ஏன் நடக்கணும் அப்படின்றதுக்கான மகரந்த சேர்க்கையின் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டில். அடுத்து வந்து கருவுறுதல். ஸோ கருவுறுதலுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ கருவுதல் கருவுறுதலுமே பார்த்துக்குங்க. இப்போ வந்து நான் ஃபைவ் மார்க் த்ரீ மார்க் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக அதில் தான் வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எதில் வேணால் எப்போ வேணாலும் மாற்றி கேட்கலாம். நான் வந்து அதிகமாக எதில் பார்க்குறேனோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிற கொஷின்லாம் இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் படிங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு கொஸ்டினுக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரட்டை கருவுறுதலும் மூவிணைதலும், இது வந்து இருபத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணை தான். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சில் இருக்குது இந்த அட்டவணை. கருவுறுதலுக்கு முன் பாகங்கள், கருவுறுதலுக்கு பின் நிகழும் மாற்றங்கள் அப்படின்ற இந்த அட்டவணை. அடுத்து வந்து கருவுன் திசு, இது very very important question. So அடிக்கடி டூ மார்க்லாம் கேட்பாங்க, த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. ஸோ கருவுன் திசு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருவுன் திசுவில் கருவுன் திசு, உட்கருவுன் திசு, கருவுன் திசுவின் பணிகள் இதோ இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இருபத்தி ஆறில் கருவுன் திசுவின் பணிகள் இருக்குது பாருங்கள். இது அடிக்கடி கேட்குற த்ரீ மார்க் கொஷின். நிறைய டைம் நான் கொஷின் பேப்பரில் இந்த கொஷின் பார்த்துருக்கேன். ஸோ கருவுன் திசுவின் பணிகள். அடுத்து வந்து பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பதில் வந்து பல்கரு நிலை. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பல்கரு நிலை அப்படின்றது ஃபைவ் மார்க் கொஷின். அடிக்கடி நிறைய கொஷின் பேப்பர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ பல்கரு நிலை அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த படம் வரைஞ்சி காட்டணும், ரொம்ப முக்கியம், படம் வரையணும் பல்கரு நிலைக்கு. அவ்வளோதான் இந்த லெசன் இதோட முடியுது, ஃபஸ்ட் லெசன். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கூட இதுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் அதில் இருக்க எல்லா இன்ஃபார்மா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ அது வந்து பாட சுருக்கம், பாட சுருக்கம் ஃபுல்லாகவே படிச்சிக்கிங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லவே உங்களுக்கு மறந்துட்டேன். ஸோ அதை நான் சொல்கிறேன் பாருங்கள், இருங்க. பாட சுருக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்குல்ல, இதில் இருக்க இந்த கற்றல் நோக்கங்கள், அடுத்து வந்து இங்கே அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறிமுகத்துக்கு ஒரு சின்ன பேரா கொடுத்துருப்பாங்க. அதை படித்து அது வந்து மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க, அந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு தெரியணும். தாவர கருவியலின் மைல் கற்கள் இருக்குல்ல, இதுவுமே இம்பார்ட்டன்ட். எப்பப்போ என்னென்ன நடந்துச்சு இதை இந்த இதை சார்ந்து அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் எதனா ஒரு விஷயம் கற்றுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருனா படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கான வீடியோஸ்க்கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டாகவுமே கொடுத்துருப்போம். ஸோ அதை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம பத்து லெசன்ஸ்க்கான வீடியோஸுமே அப்லோட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எதனா டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண் நீங்கள் கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல இன்ட்ரெஸ்டிங் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.